நான் உங்கள் சிவா பேசுகிறேன். Welcome to Aditya channel. சனி வக்ர நிவர்த்தி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்ப்போம். தனுசு ராசி. நவக்கோள்களிலேயே இயற்கை சுபரும் அறிவுக்கு அதிபதியும் சூரிய மண்டலத்தில் சூரியனுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய கோள் எனப்படும் ராசிநாதனான குருவின் ராசியை பெற்று சிறந்து விளங்கும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன் எவ்விதம் என்பதை காண ஆவலை தூண்டுகின்ற தூண்டுகிறது. அறிவு, கற்றறிவு, பண்பு, அடக்கம், அமைதி, அன்பு, பாசம், நேர்மை, உறுதி, முற்போக்கு சிந்தனைகளுடன் கூடிய செயல்பாடுகள், செய்கின்ற செயல்களுக்கு அதிமுக்கியத்துவம் அளித்து முழு மனதோடு செய்து மற்றவர்களிடமிருந்து வித்தியாசப்பட்டு காணப்படுவீர்கள். அதே சமயத்தில் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற சொல்லாடையும் உங்களிடம் காணலாம். சற்றே பிடிவாத குணத்தால் உங்களின் வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். குடும்ப நிர்வாகம் சிறக்கும். சிக்கனம், அமைதி, எதை செய்தால் அவசியமோ அவற்றை உய்யச் செய்து சிறக்கவும் செய்து கௌரவத்தை பெறுவீர்கள். தனாதிபதியின் பார்வை தனபாவத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்து முதல் ஐந்து மாத காலம் பதிவதால் என்றோ கிட்ட வேண்டிய ஆதாயங்கள் தற்போது கிட்டக்கூடும். சுகஸ்தானத்தில் பாபரின் ஆதிக்கம் மே முதல் அகன்று விடுவதால் தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த இடர்பாடுகள் விலகும். பணி இடமாற்றம் ஏற்படவும் கூடும். மனதளவில் ஏதோ ஒருவித நெருடல் பயம், எதிலும் சிறு சந்தேக சாயல், யாரை நம்புவது, எப்படி, ஏன், எதற்கு என்று தனிமையில் தங்களை தாங்களே வருத்தி கொள்வதை விட்டுவிட்டு எதையும் யூகித்து செய்து வரும் தன்மையை மீண்டும் புத்துயிர் அளித்து வந்தால் பன்மடங்கு உயரலாம். விரய பாவத்தை சுபரின் பார்வை ஜூன் வரை பதிவதால் சுப செலவுகள் ஏற்படும். தைரிய வீரிய பேச்சு வல்லமை, யோகம், பிரபலம் தரக்கூடிய பாவத்தில் பாபரின் ஆதிக்கம் நீடிப்பதால் எதிலும் கவனமுடனும் முகஸ்துதிக்கு ஆட்படாமலும் பேச்சுகளில் கடுமைகளை உபயோகிக்காமலும் பக்குவமாய் சாதுரியமாய் பொறுமையாயிருந்து சாரிய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். உடன்பிறப்புகளிடம் பாசப்பிணைப்பு தென்படும். உறவு முறை நல்லிணக்கம், உங்களின் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த தவறாதீர்கள். கணவன் மனைவி உறவில் நல்லிணக்கம் தென்படும். அடுத்தவர்களின் தலையீடின்றி கவனமுடன் குடும்ப கௌரவத்தை உயரச் செய்து வருவீர்கள். பெற்றோர்களிடத்தில் மதிப்பு கொள்ளுதல், அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வருதல், பகல் இரவு போலும் நிறைகுடம் போன்ற வாழ்க்கை காலச்சக்கரத்தை பெற்று தனித்தன்மையுடன் விளங்கும் ஆண்டாக அமைய உள்ளது.
இந்த ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடமே நற்றுணையாவது நமச்சிவாயமே நல்லதை செய் நினைத்து வருவதனால் நன்மைகளே நடைபெறும். தீங்கு இழைக்க நினைப்போர் கூட உங்களின் நட்பு மூலம் அவர்களும் மகுடிக்கு மயங்கும் சர்ப்பமாக மாறிவிடுவார்கள். பிப்ரவரி மாதம் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் ஆத்மகாரகனும் வித்யாகாரகனும் இணைந்து உங்களின் அறிவுபூர்வமான செயல்களுக்கு உறுதுணையாக விளங்குவதால் உங்களின் ஆக்கப்பூர்வமான செயல்கள் யாவும் நடைபெறும். குடும்ப நிர்வாகம் சிறக்கும். என் வழி தனி வழி என வாக்கு சாதுரியத்துடன் நடந்து கொண்டு கௌரவம் பெறுவீர்கள். மனதளவில் ஏதோ ஒருவித சந்தேக சாயல் தொடர்வதால் தனிமையில் குழப்பமான மனநிலையால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு. மார்ச் மாதத்தில் ராசிநாதன் சத்ரு பாவத்தில் நீடித்து வருவதாலும் அவரின் பார்வை தன குடும்ப பாவத்தில் பதிவதால் விரயம் கூடுதலாகும். உற்றார் உறவினர்களிடம் பேசி பழகும் தருவாய் முன்னெச்சரிக்கையை கையாண்டு சமயோஜிதமாய் செயல்பட்டு வருவீர்கள். எந்த ஒரு செயலையும் அலட்சியம் கொள்ளாமல் அவற்றின் உண்மை தன்மையை ஆராய்ந்து அதன் பிறகே அவற்றினை செய்ய முற்பட்டு விடுவீர்கள். தனவரவு பற்றாக்குறையாக தென்படும். சுப செலவுகள் கூடுதலாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவீர்கள். ஏப்ரல் மாதத்தில் எங்கும் எப்பொழுதும் எதிலும் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்தி தரும் விதமாக அமையும். அமைதி, அடக்கம், முன்கூட்டியே யூகித்து சிந்தி செயல்படுதல், சிக்கனமாக செய்ய வேண்டியவற்றை செய்து முடித்தல், குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்பட்டாலும் ஆக்கப்பூர்வமான செயல்களால் சங்கடங்களை சமாளித்தல் உங்களின் தனித்தன்மையாகும். மே மாதத்தில் பூர்வ புண்ணியத்தில் பாக்கியநாதன் பூர்ணபலம் பெறுவதும் ராசிநாதன் தனபாவத்தை பார்வை பெறுவதும் மேலும் உங்களுக்கு புத்துணர்ச்சி அளித்தது போலும் ஆகும். வாக்கு சாதுரியத்தால் எதையும் சாதிக்கும் ஆற்றல் கொள்வீர்கள். சற்றே பிடிவாதம், முன்கோபத்தால் உங்களின் புகழுக்கு களங்கம் ஏற்பட்டு விடலாம். கவனம் தேவை. தனகாரகன் தனபாவத்தில் பார்வையிடுவதால் பல வழிகளில் பொருளாதாரம் தாராளமயமாயினும் கடலில் கரைத்த பெருங்காயம் போன்ற நிலையாகும். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். ஜூன் மாதத்தில் சுகஸ்தானத்தில் லாபாதிபதி பலம் பெறுவதும் ராசிநாதன் ராசியை பார்வையிடுவதும் மிகுந்த நற்பலன்களாகவே கருதுதல் வேண்டும். பேச்சு வல்லமை, பாவத்தில் பாபர் இணைவதால் வார்த்தைகளில் நிதானத்தை தவறவிடுதல் உங்களின் முழு வளர்ச்சியையும் பாதிக்கக்கூடும் விதமாக அமைந்துவிடும். குடும்பத்தில் சிறு சிறு சஞ்சலங்கள் வாக்குவாதங்களில் தென்பட்டாலும் உங்களின் அறிவுபூர்வமான செயல்பாட்டால் அவை அகன்றுவிடும். ஜூலை மாதம் இம்மாதம் இரு நிழல் கோள்கள் எனப்படும் இரு சர்ப்பங்களுக்கு இடையே அனைத்து கோள்களும் நீடிப்பதால் எல்லாவற்றிலும் கூடுதல் கவனமுடனும் நடந்து கொண்டு செயல்பட வேண்டிய சந்தர்ப்ப சூழலாக கருதப்படுகின்றது.
லாபஸ்தானத்தையும் போகஸ்தானத்தையும் தனகாரகன் பார்வை பெறுவதால் பொருளாதார தடைகள் அகன்று தாராளமயமாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் நெருக்கடியாலும் பணி சுமையாலும் சலிப்பு வெறுப்பு கூடுதலாகும். என் கடன் பணி செய்து கிடப்பதை போல் உங்களின் கடமை தவறாத செயல்பாட்டினை கடைபிடித்து நிலைமையை சரி செய்து கொள்வீர்கள். ஆகஸ்ட் மாதம் ஜென்மத்தை ஜீவனாதியுடன் ராசிநாதன் லாபாதி சத்ருபாவாதி இணைந்து பார்வையிடுவதால் ஜீவன பாவத்தில் பூர்வ புண்ணிய பாவாதி நீடித்து ராசியை பார்வையிடுவதாலும் மனோரதம் காற்றை விட வேகமாக புயலாக செயல்படும். மன ஓட்டத்தை கட்டுப்படுத்தி செயல்களுக்கு முன்னுரிமை அளித்து தெல்ல தெளிவாக ஆக்கப்பூர்வமாக சுறுசுறுப்பாக செயல்பட முயலுங்கள். உங்களின் ஆற்றல் அறிவு தென்படும். மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள், புகழப்படுவீர்கள். தந்தை வழி உறவுகளிடம் சற்றே வெறுப்பு விரயங்கள் தோன்றும். இரும்பை நன்கு பழுக்க காய்ச்சி அடிக்க அடிக்கத்தான் நமக்கு தேவையான பொருள் செய்வதை போன்றுதான் உங்களது திறமைகளுக்கு சவால்களும் எதிர்ப்புகளும் உண்டாகி கொண்டே இருக்கும். அவற்றில் இருந்து விடுபட்டு உங்களின் ஆக்கப்பூர்வமான தனித்திறமையால் ஜொலித்து வருவீர்கள். மனதில் தோன்றும் குழப்பங்களுக்கு மட்டும் இடம் அளிக்கக்கூடாது. செப்டம்பர் மாதத்தில் லக்ஷ்மி ஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் தர்மகர் மாதிபதிகள் இணைவதால் தொட்டது துலங்கும். மனம் போல் மாங்கல்யம் என்பது போல் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். உங்களது விடாமுயற்சியால் கடின உழைப்புக்கு தக்க அங்கீகாரமும் ஆதாயமும் புகழும் செல்வாக்கும் சொல்வாக்கு கௌரவம் உயரும். குடும்பத்தில் தனக்கென ஒரு உயர்வான அந்தஸ்தை பெற்றுக்கொள்வீர்கள். அக்டோபர் மாதத்தில் குரு புதன் செவ்வாய் கிரகங்கள் அனுகூலத்தில் செயல்படுவதால் ஞானகாரகன் உங்களுக்கு உறுதுணையாக விளங்குவதாலும் எங்கும் எப்போதும் எல்லாவற்றிலும் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றும் விதமாக செயல்படுவீர்கள். பொருளாதாரம் தாராளமயமாகும். குடும்பத்தில் நிர்வாகம் சிறக்கும். நவம்பர் மாதத்தில் சூரியன் புதன் சுக்கிர கோள்கள் நற்பாவத்தில் நின்று உறுதுணையாக செயல்படுவது போல் மறைவு பாவத்தில் ராசிநாதன் விரையாதிபதிகள் நிற்பதால் மறைமுகமாக பல்வேறு தர்ம சங்கடங்களை சமாளிக்க வேண்டிய நிலை உருவாகும். அலட்சியம், கோபம், வார்த்தைகளில் கடினமான சொற்கள் ஏற்படுவதால் வளர்ச்சி குன்றும். நிதானம் தவறாமலும் பொறுமையுடனும் விற்று கொடுத்தால் கெட்டுப்போவார் இல்லை என்ற சொல்லாடைக்கு தக்கவாறு செயல்படிய செயல்பட வேண்டிய நேரம் இது. டிசம்பர் மாதத்தில் ஜென்மத்தை நிழல்கோள் பார்வையிடுவதால் எந்த நொடி பொழுதும் சுறுசுறுப்பாக வேகமாக செயல்களை செய்வீர்கள். விரய மறைவு பாவத்தில் செவ்வாய் சுக்கிரன் சூரியன் நிற்பதால் உறவுகளிடம் முன்னெச்சரிக்கையுடன் பேசி பழக வேண்டும். வண்டி வாகனங்களில் அதிவேகம் கொள்ளாமல் கவனமுடனும் இயக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளுக்கு முக்கிய தத்துவம் அளிக்காமல் கட்டுப்படுத்தி கொண்டால் விரய செலவுகள் குறையும். தந்தை வழி உறவுகளால் செலவுகள் உண்டு.
உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை. தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன் நன்மை தரக்கூடியதாகவும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் விதமாகவும் விரயங்கள் வரவுகள் சரிசமமாகவும் அமைந்து உங்களை ஒரு புதிய புத்துணர்ச்சியுடன் கூடியவராக செல் விளங்கச் செய்கின்றது. உங்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக உள்ளார். எழுபது பர்சன்ட் உங்களுக்கு அவர் நன்மையே செய்கிறார். பரிகாரம்: புதன் அன்று செந்தில் ஆண்டவர்களுக்கு தீபமேற்றி வரவும். திருச்செந்தூர் சென்று வழிபடுவது மேலும் சிறப்பு. காகத்திற்கு எள் சாதம் வைக்கவும். எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் போடுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.